அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திக்க வந்தேன். என் பெருமான் சுஜூதில் இருந்தார்கள். அப்ப சலாம் கொடுத்துட்டு பேசுவோம் என்று உட்கார்ந்திருந்தேன். ஃபஅதால சுஜூத், சுஜூதை ரொம்ப நேரம் நீட்டிக் கொண்டார்கள். முடிப்பாங்கல்ல, சுஜூதிலிருந்து எழுந்திருச்ச பின்னால முசாபா செய்வோம், நபியிடத்தில் சில விஷயங்களை பேசுவோம் என்று காத்திருந்தேன். ஆனால் அவர்கள் எழுந்திருக்கவில்லை. ரொயின்ற சுஜூத், எனக்கு ஒரு பயம் வந்துச்சு, என்ன ஆச்சு பெருமானார்? பெருமானார் சுஜூதில் இருக்கிறாங்கன்னா அசைவே இருக்காது, அசைவற்று. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொல்றாங்க, பயந்துட்டேன், பெருமானார் ஏதாவது சுஜூதில் மயக்கமாயிட்டாங்களா, ஏதாவது நிகழ்ந்து விட்டதா என்று அருகாமையில் வந்தேன். அகிலத்தின் அருட்கொடை சர்க்காரை ஆலம் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய சுஜூதிலிருந்து எழுந்திருத்தார்கள். ஆச்சரியமாக நான் பார்த்தேன், என்ன அப்துல் ரஹ்மான், அல்லாஹ் ஜிப்ரீலை அனுப்பினான். அவர்கள் வந்து சொன்னார்கள், நாயகமே, மன் சல்லா அலை சல்லைத்து அலை, ஓமன் சல்லம அலை சல்லம்து அலை, உங்கள் மீது ஒருவர் சலவாத்து சொன்னால் அதற்கு பகரம் நான் அவருக்கு சலவாத்து சொல்றேன். அல்லாஹ் சலவாத்துனா என்ன? அவரை நான் மன்னிக்கிறேன், அருள் புரிகிறேன், அவருக்கு நிம்மதியை கொடுக்கிறேன். உங்கள் மீது ஒருவர் சலாம் சொன்னால் அவருக்கு நானே சலாம் சொல்கிறேன். எனக்கு அல்லாஹ் சலாம் சொல்றான். எப்ப சொல்றான்? என் பூமா நபி அவர்களுக்கு நான் சலாம் சொல்லும் போது அல்லாஹ் எனக்கு அருள் புரிகிறான், நான் அவர்களுக்கு சலவாத்து ஓதுற போது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க. சொன்ன உடனே அது அந்த மகிழ்ச்சி, என் உம்மத்து, என் சமூகம் அல்லாவின் சலாமையும் அல்லாவின் அருளையும் கிடைக்க பெறுகிற இடத்தில் எனக்கு சலவாத்து சொல்ற பாக்கியத்தை அல்லாஹ் வச்சுட்டானே என்று சுஜூதில் நன்றிக்காக விழுந்தேன், நன்றி செலுத்தினேன். யாராவது எனக்கு ஒரு செலவாத்து சொல்லிட்டா அவர் வாழ்க்கையை நான் அருளாக்குறேன்னு அல்லாஹ் சொல்லிவிட்டானே, அதற்கு நன்றியாக நான் சுஜூதை இத்தனை நேரம் நீட்டினார்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஒரு பெரிய பாக்கியம் இந்த உலகத்திலே சொற்ப காலம், இந்த வாழ்க்கையை அழகாக்க வேண்டும். அல்லாஹுவோடு ரசூலோடு நமக்கு ஒரு தொடர்பை உண்டாக்கி கொள்ள வேண்டும். வீணான வாழ்க்கையில் போய் அழிந்து விடக்கூடாது, ஆபாசங்களில் போய் முங்கிவிடக்கூடாது. சாலிஹீன்களோடு தொடர்புகளை வளர்க்க வேண்டும். நல்ல அமல்கள் ஹயாத்தாக. குறிப்பாக சலவாத்துக்கு நேரம் ஒதுக்குங்கள். சலவாத்து சொல்லாத ஒரு மூமின் இருக்கக்கூடாது.